குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திவாலி ஸ்வீட்ஸ்க்கு October 15 to 19 DK மஹால்ல நடக்கிற கொளத்தூர் பாபு கேட்டரிங்கோட ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் மேளாவை விசிட் பண்ணுங்க.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.
பிரதமர் மோடியோ அமித்ஷாவோ டெய்லி போய் தெரு தெருவாக போய் ஓட்டு கேட்க போகிறதில்ல. ஒரு நாள் ஹெலிகாப்டரில் வருவாங்க, ஒரு இடத்துல கூட்டின கூட்டத்தை டாட்டா காட்டிட்டு ஹிந்தியில் பேசிட்டு ஏ கிசான் ஓ அது ஹிந்தியில் எதனா பேசுவாங்க. அதை பார்த்தோன்னா கண்டிப்பாக கோவம் தான் வரும். ஒருவேளை அமித்ஷா கோச்சிக்கின்னு 10 சீட்டு எனக்கா இல்லை 15 சீட்டு எனக்கா, நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அதிமுக யார் மேலாம் ஒரு 2 பேர் மேலே பழைய அமலாக்கத்துறை ரெய்டெல்லாம் பெண்டிங்கில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து விசாரிக்கிறாருன்னா அப்போ கதை வேற. எனக்கு சம்பந்தமே இல்லாம ஒன்று திமுக ஒன்று தவெக, தவெக திமுகன்னு பண்ணீங்களா? vijay பண்ணாரா? இன்னைக்கு யாருப்பா 15 நாளா உள்ள இருக்கிறது? உனக்கு யாருப்பா ஆதரவு குரல் கொடுத்தது? vijay வந்து அரசுக்கு எதிரான விஷயங்களை வந்து பரப்பி பிரச்சனை பெருசாக ஆக்கி விட்டதான்னு வச்சுக்கோங்களேன். அதிமுகவுக்கு வேட்பாளர் பிரச்சனை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒண்டி தான் பார்க்குறாங்க. அதற்கு பின்னாடி அதிமுக தொண்டரையும் ரெட்டலையும் யாருமே கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. அதிமுக தொண்டர்கள் வந்து இப்போ சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஏன் சுறுசுறுப்பாக இருப்பாங்க? ஆட்சி இல்லை. திமுக தொண்டர் சோர்வாக இருப்பாங்க. ஏன் இருப்பாங்க? தொண்டர்களை யாரும் கவனிக்கல.
எப்போதுமே அரசு ஊழியர்கள்னாலே திமுக.
திமுக தான் இந்த வாட்டி போடுவாங்களா? ஏன்னா நீங்கள் லத்தியை வச்சு போலீஸ் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்ற துறையிலெல்லாம் வந்து காலி பண்ணிட்டீங்க. மனசு வலிக்கு வேதனை இருக்கும் இல்லையா? இப்போ டீச்சர்ஸ்னாவே வந்து கண்ணை மூடிட்டு dmk.
dmk.
இப்போது இன்னைக்கு நம்ம பேசுறதுன்றது வந்து அடுத்த 6 மாதத்தில் என்னென்னலாம் நடக்கும், எந்த கட்சிக்கு எது எதெல்லாம் மைனஸ் வரும். அப்படி நான் பார்க்கும்போது அதிமுக ஒரே ஒரு மைனஸ் தான், பிஜேபி. நீங்கள் அதனால தான் வந்து ஆன்மீகத்துக்கு கோயிலுக்கு போவாங்க, ஆனால் பெரியார் சிலை உடஞ்சிருந்தா ஏன் உடச்சுன்னு கேள்வி கேட்பாங்க. இலவசம் வேணான்ற அந்த இடத்துக்கு நான் போகல. நான் அந்த இடத்துக்கு போனேன்னா நான் பாஜகவோட மைண்ட் செட்டில் இருக்கேன். இலவசம் வேணும், எதில் வேணும்? இல்லை கடன் வாங்கி கஜானா பணம் இருக்கோ இல்லையோ பண்ணுறாங்க, இல்லை திடீர்னு சொத்து வரியில் 30% கம்மி பண்ணுறாங்க. இதெல்லாம் அரசு பண்ணலாம்ல. இருக்கிற கெட்ட பேரையும் அதை நல்ல பேராக மாற்றுறதுக்கு அரசுக்கு இன்னும் டைம் இருக்கு இல்லையா, 5-6 மாதம், அதை அவங்க ட்ரை பண்ணலாம். அப்போ ஆன்டி இன்கம்பன்சியை உடச்சி திருப்பி ப்ரோ இன்கம்பன்சி ஏற்றுவாங்க. தவெக என்ன பண்ணும்? ஆன்டி இன்கம்பன்சியை சீப்பன் பண்ணும். இதில் ஒருத்தருக்கு ரூட்டு ரொம்ப கிளியராக இருக்குது, எடப்பாடி PK Palaniswami.
ஏடிஎம்கேவா?
எனக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒன்று திமுக ஒன்று தவெக, தவெக திமுகன்னு பண்ணீங்களா? vijay பண்ணாரா? இன்னைக்கு யாருப்பா 15 நாளாக உள்ளே இருக்கிறது? உனக்கு யாருப்பா ஆதரவு குரல் கொடுத்தது? நீ கூட கொடுக்கல. என்ன இன்னைக்கு விமர்சனம் பண்ணுறாங்க? ரூட்டு கிளியரா? இந்த விஷயம் நடந்ததுக்கு எனக்கும் இல்லை, என் ஆட்சியாக இருந்தால் நல்லா கூட இருந்திருக்கும், எங்கள் பீரியடில் இப்படி நடக்கலை அப்படி கூட பேச முடியும். சாவு டு சாவு தான் எண்ணிக்கை அப்படின்னு ஆகி போச்சுன்னா லாக்அப் டெத்து அதிமுக கம்மியா திமுக கம்மியா? ஸ்டெர்லைட்டில் அங்கே சுட்டாங்க, இங்கே கள்ளசாராயில் செத்தாங்க, கரூருக்கு யாருப்பா அப்படின்னும் போது விமர்சனம் வரும். அப்போ அதிமுகவும் தவெகவும் சேர்ந்து ஒரு பிரச்சாரத்தை சேர்க்கும்போது தேர்தல் நெருக்கத்தில் அது திமுகவுக்கு அந்த பிரச்சார ரீதியான ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும், ஆன்டி இன்கம்பன்சியை டெவலப் பண்ணும். இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ். ஃபஸ்ட்டு என்ன ஒரு புரிதல் இருந்தது, பேசு பொருளாக இருந்தது அப்படின்னா, தவெக தனியாக நிற்கிறதுனால அதிமுகவோட ஓட்டை வந்து அதிகமாக எடுக்கிறதுனால அதிமுக அடையாளம் இல்லாமல் போயிடும், மூணாவதுக்கு போயிடும்ன்ற மாதிரி ஒரு பேசு பொருள் இருந்தது.
இது நிதர்சனமாக நானுமே பேசியிருக்கிறேன், இதை நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம். இப்போது நம்ம களத்தில் நண்பர்கள்கிட்ட, இப்போ உங்ககிட்ட கூட நான் வரும்போது யாருன்னா போனாங்களா கரூருக்கு கேட்டிருக்கேன். நான் என்ன எனக்கு தெரிஞ்ச பத்திரிகையாளர்கள்கிட்ட, என் நண்பர்கள் அங்கே இருக்கிறவங்ககிட்ட நம்ம கேட்குறோம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அது சம்டைம்ஸ் கவர்மெண்ட்டுக்கு நெகட்டிவாக போகிற மாதிரி ரூட் எடுக்குது, பப்ளிக் சென்டிமெண்ட் மாறுற மாதிரி தெரியுது அப்படி. அப்போ அந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகிடும்னா, vijay வந்து அரசுக்கு எதிரான விஷயங்களை வந்து பரப்பி பிரச்சனை பெருசாக ஆக்கி விட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுகவுக்கு வேட்பாளர் பிரச்சனை கிடையாது. ஒரு வேட்பாளரை போட்டு எவ்வளோ செலவு பண்ணணும், எங்கே பூத்து வேலை பார்க்கணும், எப்படி பிரச்சாரம் பண்ணணும், எப்படி மக்களை போய் பார்க்கணும், சின்ன ஆல்ரெடி இருக்குது. ரெட்டலைன்றது தான் அவங்களோட ஹீரோவே. எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒண்டி தான் பார்க்குறாங்க. அதற்கு பின்னாடி அதிமுக தொண்டரையும் ரெட்டலையும் யாருமே கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. அதிமுக தொண்டர்கள் வந்து இப்போ சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஏன் சுறுசுறுப்பாக இருப்பாங்க? ஆட்சி இல்லை. திமுக தொண்டர் சோர்வாக இருப்பாங்க. ஏன் இருப்பாங்க? தொண்டர்களை யாரும் கவனிக்கலை. பொதுவாக திமுக ஆட்சியில் என்னன்னா நிறைய பேருக்கு வேலை போட்டு கொடுப்பாங்க. அந்த காலத்துலலாம் நீங்கள் கோசி மணிலாம் போய் கேளுங்க, இல்லை ஐ பெரியசாமி போய் கேட்டால் அண்ணன் தான் அரசாங்க வேலை வாங்கி கொடுத்தாரு, எனக்கு எலிஜிபிலிட்டி இருந்தது, சிபாரிசு கிபாரிசுலாம் எதுவும் இல்லாமல் காசு வாங்காமல் பண்ணி கொடுத்தாங்க, போய் சொன்னோம் தொகுதின்னு பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி யாருன்னா அது மாதிரி பேசுகிறாங்களா? சரி, அரசு ஊழியர்கள் யாருக்கு சாதகமாக எப்பயுமே ஓட்டு போடுவாங்க?
எப்போதுமே அரசு ஊழியர்கள்னாலே திமுக.
திமுக தான். இந்த வாட்டி போடுவாங்களா? ஏன்னா நீங்கள் லத்தியை வச்சு போலீஸ் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்ற துறையிலெல்லாம் வந்து காலி பண்ணிட்டீங்க. மனசு வலிக்கு வேதனை இருக்கும் இல்லையா? இப்போ டீச்சர்ஸ்னாவே வந்து கண்ணை மூடிட்டு dmk.
dmk.
அந்த டீச்சர் தான் பூத்தில் உட்கார போகிறாங்க. அந்த டீச்சர் தான் அந்த கடைசியாக பேலட்டை பூட்டி சாவி போட்டு ப்ரெசைடிங் ஆஃபீஸர் கிட்ட கொடுப்பாங்க. இந்த ப்ரெசைடிங் ஆஃபீஸர் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் கிட்ட கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு பின்னடைவாக தெரியலையா? இப்போது இன்னைக்கு நம்ம பேசுறதுன்றது வந்து அடுத்த 6 மாதத்தில் என்னென்னலாம் நடக்கும், எந்த கட்சிக்கு எது எதெல்லாம் மைனஸ் வரும் அப்படி நான் பார்க்கும்போது அதிமுக ஒரே ஒரு மைனஸ் தான், பிஜேபி. ஒருவேளை பிஜேபியை தலை முழுகுறாரு, இல்லைப்பா உனக்கு 10 சீட்டு தான், 10 சீட்டு பிஜேபிக்குன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு 15 சீட்டுக்குள்ளே பிஜேபி சுருக்குறான்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி முதலமைச்சர் போட முடியுமா? எந்த மாநிலத்திலனா இந்த நம்பர் அடுக்குமா? 70 சீட்டு 90 சீட்டு பிஜேபிக்கு அப்படின்னா மேபி துணை முதல்வர் வரலாம், இல்லை ஏக்நாத் ஷிண்டே மாதிரி ஒரு ஆளை உருவாக்கி வரலாம், இல்லை ஃபட்னாவிஸ் மாதிரி ஒரு ஆளை ஒதுக்கி விட்டுட்டு ஆல்ரெடி பிஜேபி சிஎம் இருந்தால் ஒதுக்கி விட்டுட்டு அதிமுகலேருந்து இரண்டாம் கட்டத்தில் வேறு யாருன்னா ஒருத்தர் தயார் பண்ணி எடப்பாடி பழனிசாமி உட்காரலாம். இப்போது எடப்பாடி பழனிசாமி தன்னோட கஷ்ட காலங்களெல்லாம் முடிக்கிறார். டிடிவி தினகரன், sasikala அவர்கள், ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அப்புறம் அண்ணாமலை அவர்கள், அப்புறம் அமித்ஷாவோட அந்த பிரச்சனைகள் கடந்த காலத்தில், அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சைடு உட்கட்சியில் sengottaiyan போன்றவர்கள் கருத்து, இதெல்லாம் ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிட்டார். இவங்கெல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது, சுமூகமாக அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் கஷ்டமான சூழ்நிலையை அனுபவிச்சிருந்தார். இப்போது அந்த பீரியடில் ஒரு 170 தொகுதி முடிச்சிட்டார். இனி மழை வரப்போகுது. அப்போ அந்த பஸ்ஸுக்கு போனதுக்கு அந்த உழைப்புக்கு உண்டான பலன் மக்களை போய் சந்தித்தது இருக்கும். மக்கள் ஞாபகம் வச்சிருப்பாங்களா, வச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் காசு கொடுங்க, பிரியாணி கொடுங்க, குவார்டர் கொடுங்க. அப்பா வந்து பார்த்தாப்புல அந்த 3 முக்கு ரோட்டில் வந்தாப்புல, அந்த சைடு பஸ் ஸ்டாண்டில் வந்தாப்புல, இந்த சைடு ஜிஹெச்சுக்கு பின்னாடி கூட்டம் போட்டாப்புல, அந்த வந்து பேசினாப்புல, பார்த்தாப்புல, கை காட்டினாப்புல, எங்களுக்கு பிடிச்சது டாட்டா காட்டணும், பிடிக்கல மூஞ்ச காட்டணும்.
அந்த பேச்சு தான் இருக்கும்.
மக்களை சந்திச்சார். அதுக்கும் அந்த ரெட்டலைக்கும் எதனா இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ப்ளஸ். அப்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, இது போக போக dmk tvk அடித்தாங்கன்னா கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து திட்டங்களை சொல்லி பேசும்போது அப்போ போயிட்டு நீங்கள் வந்து பழைய ஊழல் பழைய குற்றச்சாட்டுகள் பேசினீங்கன்னா அது எடுபடாது. ஆல்ரெடி அதை பற்றி ஒரு வாட்டி பேசிட்டு தான் அவங்கள தோக்கடிச்சிருக்கீங்க. இன்னொன்று வர்றது வந்து நாடாளுமன்ற தேர்தல் அல்ல. பிரதமர் மோடியோ அமித்ஷாவோ டெய்லி போய் தெரு தெருவாக போய் ஓட்டு கேட்க போகிறதில்ல. ஒரு நாள் ஹெலிகாப்டரில் வருவாங்க, ஒரு இடத்துல கூட்டின கூட்டத்தை டாட்டா காட்டிட்டு ஹிந்தியில் பேசிட்டு ஏ கிசான் கோ அது ஹிந்தியில் எதனா பேசுவாங்க. அதை பார்த்தோன்னா கண்டிப்பாக கோவம் தான் வரும். அதுக்காக ஒரு ஒரு அதிமுகன்ற ஒரு கட்சி எத்தனை வாட்டி ஜனங்க தண்டிப்பாங்க. நான் யதார்த்தத்தை பேசுகிறேன். பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலவே பேயடி அடிக்கணும்னு இருக்கா? நீ கரண்ட் பில் ஏற்றிக்கங்க, தண்ணி விலை ஏற்றிக்கங்க, சொத்து வரி ஏற்றிக்கங்க, ரோட் டிரான்ஸ்போர்ட் பர்மிட் ஏற்றிக்கங்க, ஆட்டோ வியாபாரிக்கு வியாபாரம் இல்லை, கட்டுமான தொழில் விலை பிரச்சனை ஆச்சு, அரிசி பருப்பு விலை எல்லாமே ஏறி போச்சு, விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்குது. அப்போது அரசு ஊழியர்கள் லத்தி சார்ஜ், பாஜக லத்தி சார்ஜ் பண்ணிச்சா? இல்லை பாஜக எதனா போராட்டத்தை தூண்டி விடுச்சா? பாஜக பண்ணுறது மலிவான அரசு. அதற்கு பாஜகவை ஆல்ரெடி 3 வாட்டி தோச்சி ஊற வச்சு பேயடி அடிச்சாச்சு. அப்போ நம்ம கையில் இருக்கிறத மக்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தையே சொல்லிட்டு சொல்லிட்டு போகும்போது இதெல்லாம் யோசிப்பாங்கல்ல. அதனால தான் நம்ம எல்லா கட்சியில் இருக்கிறதையும் தான் நம்ம பேசுகிறோம். ஒருவேளை அமித்ஷா கோச்சிக்கின்னு 10 சீட்டு எனக்கா இல்லை 15 சீட்டு எனக்கா, நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அதிமுக யார் மேலாம் ஒரு 2 பேர் மேலே பழைய அமலாக்கத்துறை ரெய்டெல்லாம் பெண்டிங்கில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து விசாரிக்கிறாருன்னா அப்போ கதை வேற. இல்லை நீ என்னை கை வச்சிட்டப்பா, எஸ்பி வேலுமணியை தூக்கிட்ட, இல்லை எனக்கு வேண்டப்பட்ட ஒரு கரூரில் செந்தில் பாலாஜியை சாரி விஜயபாஸ்கரை தூக்கிட்டீங்க விராலி மலையில், எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இல்லை, இப்போ நான் மக்கள்கிட்ட போட்டுக்கிறேன், என்ன பண்ண போகிறீங்க? அந்த கட்சியில் சீசன்டு பொலிட்டிஷியன் வந்து என்றைக்குமே வந்து இந்த ஜெயிலை பார்த்தெல்லாம் பயப்பட மாட்டாங்க. ஜெயக்குமாரும் ஜெயிலுக்கு போனார், டி ஜெயக்குமார். அவர் எப்பயுமே ஒரு மாதிரி ஹேப்பனிங் பாயாக தான் இருப்பார். சார் க்ளவுஸ்லாம் போட்டுன்னு மெட்ராஸு சார்பட்டா பரம்னா எம்ஜிஆர், அப்புறம் அந்த ராக்கி பாய் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பார்.
எப்போதுமே ஆக்டிவா இருப்பாரு.
அவரோட பிரச்சனைகள் நிறைய இருக்குது. பிரச்சனைகள் வந்து 2 நாளில் வெளில வந்துருப்பார். பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான பிரச்சனையெல்லாம் கூட சந்திச்சிருப்பார். ஆனால் 2 நாள் டைமிங் டு ரிகவரிட்டுன்னு வாங்க. அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து ஏஞ்சி வர்றதுக்கு எடுத்துக்கிறது 48 மணி நேரம். அது எதுவாக இருந்தாலும் சரி அந்த கெப்பாசிட்டி இருக்கும். அப்போது இப்போ இவங்க வந்து அது ஒரு லெவலுக்கு தான் பயப்படுவாங்க. நீங்கள் ரொம்ப பயப்பந்தா சரிப்பா என்னை தூக்கி ஜெயிலில் போடு, விடு டிஎம்கேவே வந்துக்கிட்டோம், எனக்கு என்ன போச்சு, நீ என்னை எவ்வளோ அடிக்க முடியும், சரி நான் இல்லை ரைட்டு விடு dmk ஜெயிச்சுன்னு போட்டோம் போ, என்ன போச்சு, நாங்கன்னா நாளைக்கே நடு ரோட்டில் வந்துட போகிறோம், எல்லாம் சம்பாரிச்சு வச்சுருப்பாங்கல்ல. அந்த அந்த மாதிரி சரி, அரசியல்வாதிகளோட எண்ணோட்டம் என்பது நம்ம நினைக்கிறத தாண்டி சிந்திக்கும். அதே மாதிரி இப்போ நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் திடீர்னு ஒரு புது அவதாரம் எடுக்கிறாரு, நிலைமை சரியில்லை, விஜயா நானாக பார்த்துக்கிறேன், படத்தில் நான் தோத்ததாகவே இருக்கட்டும். ஏன்னா அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலினோட படம் என்ன கலெக்ஷனு, விஜயோட அவரோட கலெக்ஷன் என்ன, இவரோட கலெக்ஷன் என்ன எல்லாருக்கும் தெரியும். அவர் டான்ஸ் எப்படி ஆடுவார், இவர் டான்ஸ் எப்படி ஆடுவார் தெரியும். ஆனால் நான் அரசியல்வாதி, கலைஞரோட வாரிசு. இப்போ முடிவு பண்ணுறேன், தெரு தெருவாக போகிறேன், நான் வீடு வீடாக போகிறேன். ஒரு நாளைக்கு நான் போகிற இடம்லாம் வெளியூரில் உட்காந்து சாப்பிட்டு கீப்பிட்டு நான் பிரச்சாரம் பண்ணுறேன்னா அவரும் ஒரு பேசுபொருளாக மாறுவார். அப்போ ஸ்டாலின் அவர்களோட அந்த இமேஜ் வந்து பெருசாக டிஸ்டர்ப் ஆகலை. களத்தில் வேலை செய்கிறதுல தான் இன்றைக்கி பிரச்சனை. திமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் விமர்சனம் கெட்ட பேர். உதாரணத்துக்கு வந்து சமீபத்தில் அந்த ரெய்டெல்லாம் அவங்களுக்கும் நடந்தது. ஒரு சில வீடெல்லாம் சர்ச் பண்ணாங்க. அப்புறம் போதை கலாச்சாரத்தில் தொடர்புக்குன்ட்டு பிரச்சனை வந்தது. அப்புறம் கள்ளக்குறிச்சி இதெல்லாம் இருக்குது பிரச்சனை. அப்புறம் ஓசி பஸ்ஸுன்னு பேசுறது, வாய்க்கு வந்ததை பேசுறது, இதெல்லாத்தையும் விமர்சனத்தை சரி செய்யறதுக்கு உதயநிதி வந்து ஒரு புது அவதாரம் எடுக்கிறாரு. நான் வீடு வீடாக போய் பிரச்சாரம், நான் சாமானியனாக பழகிறேன், கலைஞரோட பேரை நான் வந்திருக்கிறேன், உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள், ஒரு சில தீர்வுகள், நிறைய ஃபோட்டோ, அவருக்கும் ஃபோட்டோ செல்ஃபி எல்லாம் எடுத்துப்பாங்க. விஜய்க்கு நிறைய எடுத்தாலும் உதய்க்கு ஏதோ கொஞ்ச நேரம் எடுப்பாங்க. அதெல்லாம் மாறும்ல. அப்போ களத்தில் போய் யார் ஆட போகிறாங்க அப்படின்றது தான் இப்போது அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு. இந்த ட்ராக்கில் வந்து அதிமுகவுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா பிரச்சனைகள்லாம் அவ்வளோவா இருக்காது. அவங்களோட வேலையை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒன்று கூட்டணி, பாஜகவோட கூட்டணி, தொல்லை கொடுக்குறேன்னா யார் கொடுக்கணும்? பாஜக தான் கொடுக்கணும். பாஜக தொல்லை கொடுக்காது, என்ன கேட்குறாங்களோ கேட்குறத கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சீசன்டு கட்சி, சின்ன இன்னைக்கு பிரச்சனை இல்லை, இன்னைக்கு கையில் ரெட்டலை இருக்குது அப்படின்னும் போது அவங்க அவங்க வேலையை. பட் தாவேக்கல் அப்படி இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ரெண்டாம் கட்ட தலைவர் எப்போ வேணால் கைது பண்ணலாம், சிபிஐ கூட கைது பண்ணும். இந்த கோர்ட்டாச்சு நீங்கள் பெயில் வாங்குறதெல்லாம் ஈஸி. நிறைய பேர் வந்து சட்டத்தில் வந்து இது வெற்றி நீதின்றாங்க. ஹைகோர்ட்டில் வந்துட்டு நீங்கள் ஒரு கேஸை வந்து நீங்கள் பெட்டிஷன் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது, ஒரு பெட்டிஷனை மூவ் பண்ணுறது ஓரளவுக்கு சுலபம் உச்ச நீதிமன்றத்தோட கம்பேர் பண்ணும்போது. அப்போ அதுக்கேற்ற வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் தான் வைக்க முடியும். நீங்கள் பாட்டுன்னு சும்மா சின்ன வக்கீல் இப்போ என் போன்றவர்களெல்லாம் போட்டு கவுன் பண்ணிலாம் இதுன்னா உள்ளே விட மாட்டாங்க. அதற்கேற்ற தோரணை, அதற்கேற்ற அந்த ஸ்டாண்டிங் இருக்கணும், அந்த சீனியர் கவுன்சில் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கணும். அவங்களுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டே ஓப்பன் ஆகும். இவ்வளோ விஷயம் இருக்குது. இன்னொன்று, அங்கெல்லாம் பெயில் இப்போது வாங்குறதுன்றதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போது அமலாக்கத்துறை வந்து எல்லார் வீட்லேயும் போகுது. ஆதவர்ஜுன வீட்டில் போகிறது எவ்வளோ நேரம்? கெஜ்ரிவாலை விட நீங்கள் பெரிய பிளேயரா பொலிட்டிக்கலாக? டெல்லியினுடைய முதலமைச்சர் உச்சக்கட்டமாக அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் கண்ணில் விரல விட்டு ஆட்டினாரா இல்லையா 10 வருஷமா? அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, சரி இதை விட்டா டேஞ்சர்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியாக பண்ணாங்க. அந்த கட்சியில் ஒரு சில குற்றச்சாட்டுகள் வந்தது, அது இன்னும் கோர்ட்டில் இன்னும் தீர்ப்பு வரல சரி. ஆனால் அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி, ஆம் ஆத்மி கட்சி தோல்வி. அரவிந்த் கெஜ்ரிவால் எங்க, ஆதவ் அர்ஜுனா எங்க? அமலாக்கத்துறை வந்ததுன்னா கரூரில் லோக்கல் போலீஸ் தேடுதுன்னப்பவே முன்கால் பின்கால்லாம் தெரியாமல் போனீங்க. இடி தேடுதுன்னு தெரிஞ்சால் என்ன ஆவீங்க நீங்கள்? அதனால தான் நான் நிறைய நேரத்தை சொல்லியிருக்கிறேன், முதல்ல கிட்ட இருந்து தப்பிச்சு போய் சொரா மீன் கிட்ட மாட்டிக்கினாங்க. அப்படி இதுவாச்சு முதல்ல வந்து ரொம்ப ஆழத்தில் இருக்காது, சதுப்பு நிலத்தில் இருக்கிறோம், ஆற்றுல இருக்கும். சொரா மீன் ஆழ்கடலில் இருக்கும், சொரா கிட்ட போய் மாட்டியிருக்கிறாங்க. இப்போ சொரா வந்து உண்மையிலே சொரா கிட்ட மாட்டின்னு இருக்கு.
சார், இந்த சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டதே வந்து தவெகவோட பின்னணியிலிருந்து பாஜகவை வந்து பாஜக தான் தவெகவை இயக்குறாங்கன்ற ஒரு பார்வையும் வைக்கப்படுது. ஸோ அது உண்மையா? இப்போ நீங்க சொல்றதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் தானே அந்த வாய்ப்பு பாஜக கிட்ட கொடுத்தீங்க. யார் சிபிஐ விசாரணை கேட்டது? சிபிஐ யார்கிட்ட இருக்குது? சிபிஐ யாரோட கைப்பாவை? பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, மத்திய அரசோட கைப்பாவை தான் சிபிஐ. அதோட பொம்மை தான் அமலாக்கத்துறை, அதோட அங்கம் தான் இன்னும் விசிகா தோழர்கள் சொல்லக்கூடிய பாஷை தொங்கு சதை அப்படின்னு சொல்லுவாங்க. யாரா?
சார், இவங்க சிறப்பு புலனாய்வு குழு தானே கேட்டாங்க சிபிஐ.
அமலாக்கத்துறை. நீங்கள் எப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் நீங்கள் கேட்கும்போது சுப்ரீம் கோர்ட் வந்து தமிழக அரசே திருப்பி விசாரிங்கன்னு கொடுக்க போகிறதில்ல. மத்திய அரசு, ரெண்டு அரசு தான் இருக்குது. ஒன்று மாநில அரசு, இன்னொன்று மத்திய அரசு. ஒன்று மாநில காவல்துறை, இல்லை மத்திய காவல்துறை. நீங்கள் அப்போ மத்தியில் போய் இங்கே பஞ்சாயத்துன்னு சொல்லும் போதே மத்தியில் இருக்கக்கூடிய காவல்துறை தான் கொடுக்கும். நீதிமன்றம் இல்லை எனக்கு வந்து பாகிஸ்தான்லேருந்து ஆர்மி வந்து இதை விசாரித்தா எனக்கு நீதி கிடைக்கும், இல்லை ஸ்ரீலங்காலேருந்து ஜாஃப்னா பக்கத்தில் கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறாங்க தமிழர்கள், அவங்க vijay அண்ணா மேலே கொஞ்சம் பாசம் ஜாஸ்தி, அவங்க வந்து விசாரித்து போனால் நல்லாயிருக்கும், இப்படி எல்லாமே கொடுக்க முடியும். எது சாத்தியமோ அதை தான் செய்ய முடியும் சட்டத்தில். அப்போ மாநில அரசு இல்லை, மாநில காவல்துறை இல்லைன்னா மத்திய காவல்துறை, மத்திய காவல்துறைனா பிஜேபி. அப்போ பிஜேபி தானே இனிமேல் முடிவு பண்ணும் vijay சார் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. மேபி அவங்க எதனா அசைன்மெண்ட் கூட கொடுப்பாங்க. அது மோசமான கட்சி, ஃபஸ்ட்டு அதை நம்ம பதிவு பண்ணுவோம். இது நீ சரிப்பா சிபிஐ அல்ல அவங்க பேசுகிற மாதிரினா நிம்பல் சொல்கிறத நம்மள் கேட்குறான், நம்மள் சொல்றதும் நிம்பல் கேட்குறான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சொல்லி அனுப்புவாங்க சம்மந்தப்பட்டவங்க கிட்ட. சொல்லக்கூடிய கட்சி தான். ரெசார்ட் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, ஊழல்வாதி அந்த கட்சியில் வந்து சேர்ந்தா புனிதர் ஆகிடுவாங்க, ஓட்டு திடீர்னு காணா போகும். இதெல்லாம் பிஜேபி மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு தானே. தேர்தல் ஆணையத்தை தொட்டால் பிஜேபிக்கு வலிக்குது. இராணுவத்துக்கு அக்னிவீர் திட்டத்தை பற்றி எதனா பண்ணால் உடனே பிஜேபி பொங்குது. இராணுவத்தில் வேலை செய்கிறவங்க அவங்க வந்து அவங்களோட சம்பளம், அவங்களோட வேலை வாய்ப்புகள், அவங்களோட வாழ்வாதாரத்தை பற்றி போராட்டம் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு, உச்சநீதிமன்றத்துக்கு துண்டக்கான துணியை காணும் பிஜேபி ஓடி போய் அந்த போராட்டத்தை சரி செஞ்சாங்களா? காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சி சரியான எதிர்கட்சி வேலை செய்யாத ஒரே காரணத்தினால நீங்கள் வந்து எல்லாரையும் ஏமாற்றிட்டு வரீங்களா இல்லையா? புரட்டு பேசிட்டு வரீங்களா இல்லையா? அந்த பிஜேபி கிட்ட தான் இருக்குது சிபிஐ, அவங்களோட கைப்பாவையாக தான் இருக்குது. இது அரசியல் குற்றச்சாட்டு. நானும் அது அரசியல் குற்றச்சாட்டாவே வைக்கிறேன். ஆதாரன்றதை தாண்டி தமிழகத்திலேயோ ஒட்டுமொத்த இந்தியாவிலேயோ பேசக்கூட பேச்சு. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் போய் மத்தியில் இருக்கக்கூடிய சிபிஐ கிட்ட போய் நீங்கள் அவங்க தலைமையில் விசாரிக்கணும் போது ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி வந்து அது உள்ளே வந்துடும். பிஜேபி உள்ளே வரும்போது அமித்ஷா வந்து முடிவு பண்ணுவார், என்னெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணால் நமக்கு நல்லது. அவர் ஒரு கணக்கு வச்சுருப்பார் இல்லையா? சரி, எடப்பாடி பழனிசாமி ஃபுல்லாக போனால் நம்ம பேச்சு கேட்க மாட்டாப்புல, ஆல்ரெடி ஒரு வாட்டி கூட்டணி விட்டு ஓடினாப்புல, திருப்பி ஓடக்கூடாது. இந்த தம்பி வேறு புதுசாக வராப்புல, தம்பி வேறு பாவம் கையெல்லாம் பிசைஞ்சிக்கிட்டு இருக்கு, 15 நாள் வீட்டிலேயே இருந்தது, வெளியிலேயே போகல. தம்பிக்கு எதனா செஞ்சால் நமக்கு என்ன செய்வார்? அப்புறம் திமுக வந்து எப்படி இருக்காங்க, காங்கிரஸ் ஒரு வேளை கைட்டி விட்டுட்டா நம்ம இதில் தலையிடாமல் இருக்கலாமா? அவருக்கு எவ்வளோ ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது பாருங்க அமித்ஷாக்கு. தமிழகத்தில் வந்தாவே கருப்பு பலூன் விடுற ஒரே ஆப்ஷன் இருந்தது போய் இவங்க பண்ணுற அரசியல்னால அவர்களுக்கு இந்த திராவிட கட்சிகள் எல்லாமே திமுக உட்பட பாஜக வளரக்கூடாது, உள்ளே வரக்கூடாதுன்னு பேசுவாங்க. யார்கிட்ட? வாக்காளர்கள்கிட்ட, மக்கள்கிட்ட பேசுவாங்க, ஓட்டு போகிறவங்கிட்ட. ஆனால் இவங்க தான் அதிகப்படியான வேலைகளை செய்வாங்க. சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி இந்தி போர்டு, அதுக்கப்புறம் இந்தி பாடல்கள் இது மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் வரப்போகுது, ஒரு பில்லு சட்ட மசோதா வரப்போகுது சட்டமன்றத்தில் அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சுங்க. ஆனால் அப்படி ஒன்று இல்லை. அப்போ என்ன நடந்தது நடுவில்? இது உண்மையா பொய்யா, இல்லை செய்தியை திசை திருப்புறதுக்கு நீங்கள் பண்ண வேலையா? இதெல்லாம் வருது காரணி. பட் அடிப்படையில் என்னன்னா, உடனே திமுகவில் ஒரு சில கட்சிக்காரர்கள் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லிட்டு அங்கே போய் இந்தியில் பேப்பரை எழுதி அந்த நெருப்புலலாம் போடுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, மத்திய அமைச்சரவையில் கூட இருக்கும்போது வட இந்தியாவுக்கு அதிகமாக ட்ரெயின் பச்சை கொடியை காட்டி விட்டது யார்? வந்தவங்க யார்? மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தீங்க, அதிக காலம் ஆட்சியில் இருந்தீங்க. தமிழர்களுக்கு தனியாரில் வந்து வேலை வாய்ப்பு முன்னுரிமை கொடுக்கணும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை இருக்குமா? ஒன்று. ரெண்டாவது, இலவசன்ற பேரில் எல்லாத்தையுமே இலவசமாக கொடுத்துட்டா இப்போ எனக்கு எல்லாமே இலவசமாக வந்துடுதுங்க. நான் என்ன பண்ணுவேன்? நான் எதுக்கு வேலைக்கு போகணும்? எனக்கு 3 வேலை. இப்போ வந்து ஏதாவது ரேஷன் அரிசி, கூட கொஞ்சம் கோழிக்கறி, அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் கொஞ்சம் மீன். ஏன்னா நம்ம இம்ப்ரூவ் பண்ணினே போயின்னு இருந்தால் டிவியே எவ்வளோ நாளைக்கு கொடுப்பீங்க? ஆண்ட்ராய்டு ஃபோனு, அப்புறம் இன்னும் 10 வருஷம் கழிச்சு ஐஃபோனு, அப்புறம் வண்டி, இப்போ ஸ்கூட்டி கொடுக்குறோம், அப்புறமா கார் கொடுப்போம். தேவைப்பட்டால் விராலிமலை விஜயபாஸ்கர் அவர்கள் சொன்ன ஹெலிகாப்டர் கூட கொடுப்போம்லாம் அவரு கிண்டலுக்கு பேசியிருப்பார். இப்படியே கொடுத்துன்னு போனால் வேலை செய்கிறதுக்கு யாரும் இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம ஃபீல்டில் போகும்போது சிறு குறு தொழில் பண்ணுறவங்க புலம்புறது. இலவசம் வேணான்ற அந்த இடத்துக்கு நான் போகல. நான் அந்த இடத்துக்கு போனேன்னா நான் பாஜகவோட மைண்ட் செட்டில் இருக்கேன். இலவசம் வேணும், எதில் வேணும்? கல்வியில் வேணும், சுகாதாரத்தில் வேணும், சுடுகாட்டில் வேணும். இவ்வளோதான். பிறப்பு இறப்பு, இதற்கு அடிப்படை தேவை என்ன? அது கொடுத்தா போதும். ரேஷன் கடையில் கூட இந்த அரிசியை கம்மியாக போடுறேன்னு சொல்லிட்டு அந்த அரிசி எல்லாரும் சாப்பிட்ற மாதிரியா இருக்குது. கொஞ்சம் வசதி வந்தோடனே ரேஷன் கடை சாப்பிட்றாங்களா அரிசியை? ஆனால் ரேஷன் அரிசி திருடு போகிறது நடந்து தானே இருக்குது. ஒன்று, நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, பாஜக இன்னும் சூப்பர், ரேஷனே நிறுத்து. அப்போது ஒரு டெவிலுக்கும் ஒரு டீப் சீக்கும் நடுவில் எல்லாம் மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தெரியாத பேய், தெரிஞ்ச ஆழ்கடல், இதுக்கு நடுவில் தான் இருக்குது அரசியல். இந்த மாதிரி நிலை இருக்குது. அப்போது இதெல்லாமே வந்து என்னென்னா மத்திய அரசு கிட்ட போகுது. ஒரு சில விஷயங்கள் வந்து வர தேர்தலில் மத்திய அரசு அதோட வேலைகளை அமித்ஷா அவர்கள் ஒரு சில கணக்குகள்லாம் போடுவார், தமிழக மக்களும் ஒரு சில கணக்குகள்லாம் போடுவாங்க. அதனால் எல்லை மீறி போட்டால் தமிழக மக்கள் வந்து, நீங்கள் பிஜேபி வந்து எப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த கேசரி பவுடர் மாதிரி, இல்லை 65ல கலர் போடுவாங்க தெரியுங்களா? எவ்வளோ போடணும்? அது ஆரஞ்சு கலரு லைட்டாக போடணும். நிறைய போட்டால் சாப்பாடு வேஸ்ட் ஆகிடும். பிஜேபியோட நிலமை அதான். நீங்கள் அதை கொஞ்சம் துளியாக போட்டிங்கன்னா நீங்கள் அது தாவேக்காவோ அதிமுகவோ ஏதோ ஒரு பக்குவத்துக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்துட்டு இந்த ஃபுட்டில் கலர் நிறைய இருக்குது, இது சாப்பிட்றதுக்கே அன்பிட்டு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாங்க. தமிழக மக்கள் அந்த மாதிரி தன்மை படைத்தவர்கள். நீங்கள் அதனால தான் வந்து ஆன்மீகத்துக்கு கோயிலுக்கு போவாங்க, ஆனால் பெரியார் சிலை உடஞ்சிருந்தா ஏன் உடச்சுன்னு கேள்வி கேட்பாங்க. அந்த நுணுக்கங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அத்தி வரதற்கும் கூட்டம் வரும், vijay வந்தாலும் கூட்டம் வரும்.
நன்றி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நேயர்களுக்கு நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திவாலி ஸ்வீட்ஸ்க்கு October 15 to 19 DK மஹால்ல நடக்கிற கொளத்தூர் பாபு கேட்டரிங்கோட ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் மேளாவை விசிட் பண்ணுங்க.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.